கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யோபு 19:25. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. யோபுடைய ஸ்டேட்மெண்ட்டு. யோபு என்ன சொல்றாரு? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆம், நாம் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் வெற்றி வேந்தரா உயிரோடு எழுந்தார். அதுதான் வெளிப்படுத்தலாமத்தில் சொல்றாரு 1:18, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமாம், நம்முடைய ஆண்டவர் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ளவர், அவர் ஜீவனுள்ள தேவன். தரியு ராஜா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தானியேல் சிங்ககபிலிருந்து காப்பாற்றப்பட்ட பிறகு தரியு ராஜா கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு வாசிக்கிறோம். தானியேல் 6:26, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிற்கும். அல்லேலூயா. அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர் சொன்னாக்கா அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். ஆகவே நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல, சர்வ வல்லவர், சர்வ வியாபி, ஜீவனுள்ள தேவன், மரணத்தை வென்றவர், பாதாளத்தை வென்றவர். அவர் நம்மோடு கூட நமக்குள் வாழ்கிறார். அந்த விசுவாசத்தில், அந்த நம்பிக்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடை போடும்போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து ஜெயத்தை கொடுத்து பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் ஜீவனுள்ள தேவன், உயிரோடு இருக்கிறவராய் இருக்கிறபடினாலே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், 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 ஆமென்.